ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்
இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காராமணி வந்து தோட்டத்தில் வந்து நிறைய காய் விட்டுருக்குங்க, அறுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதை வந்து நம்ம அறுக்கலாம். அதை தான் இப்போ வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தடிலங்கொட்டை வந்து காய் நிறைய வந்துடுச்சு. இப்போ அதை தான் அறுக்க போகிறோம்.
ஓஹோ, மிளகா இல்லையா? வாங்க வாய்ஸ் கொடுக்கலாம்.
ஆ ஆ கொடு கொடு கொடு.
வாங்க.
ம் காமி.
என்னது?
இவ்வளோ அறுத்துட்டியா அதுக்குள்ள?
அம்மா அங்க
ஆ
பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் வந்து அறுத்துட்டோம். இது வந்து செகண்ட் டைமு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மழை வந்தது அறுத்ததுனால வந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போ செகண்ட் டைம் அறுக்கிறோம் பாருங்க.
அம்மா
ஆ ஆ
உரந்துக்காய் இருக்குது.
இது
அறு, பழுத்ததெல்லாம் அறு. ஆ
தாயா
ம்
ஏ அவத்திச்சு.
ம்
ஐயா இது
ஆ
வரலாம்.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிட்டு இருக்குது. காஞ்ச கொட்டையெல்லாம் நம்ம ஊற வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண முடியும்.
ஐயா இது
பச்சை கொட்டையும் அப்படியே நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும்.
என்ன என்ன படி சாப்பிடி நீ புதி.
ஆ நான் பிடிக்கிட்டா?
ம்
ம் இங்கே பின்னாடி இருக்குது பாரு ரெண்டு.
வாங்க தர்பூசணி அறுத்து காமிக்கிறோம்.
இங்கே பாரு பின்னாடி செடியில்.
தோ
அரடி மூக்கி.
அம்மா
ம் என்ன அது அடிப்பட்டதா?
அப்படி
ம் வீரத்தழும்புகள் அதிகம்பா.
இப்படி பிக்கிது.
அடிப்பட்டு அடிப்பட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுலலாம் வந்து காய் காஞ்சிட்டு இருக்குது.
இங்க டேய் இங்க பாடா.
அரடி.
இங்க பாருங்க, நல்லா காஞ்சிட்டு இருக்குது.
ம் நன்னா காஞ்சிட்டு இருக்குது.
நன்னா வாங்க அடுத்தது தர்பூசணி.
இங்க ஆ
மெரிக்காதி ஒன்று சும்மா மெரிக்க அறுக்க அறுக்க என்ன கம்முன்னு தாள் கம்முன்னு இருக்கும்.
எங்க இருக்கு?
நான் அறுத்துக்கிறேன்.
அடுத்தது அடுத்தது சிவப்பு.
சரி கம்மன் வாக்கார். இங்கே வாக்கார் ரிமக்கினி வாக்கார். அப்பாடி,
அப்பா
செடியவே பிச்சுட்டு போடுறீ சேட்டை.
ஆ இங்கெல்லாம் நிறைய இருக்குது.
ஆ ஆ ஆ செடியை மெரிக்காம இருக்கணும் சரியா?
ம்
ம் காஞ்சதை கூட அறு.
காஞ்சி இது
பழத்த காய் காஞ்சி கிடக்குதுங்க.
அது எதுக்கு
பழுத்துங்கிறதுல சோப்பா இது இருக்கிறது செடி வந்துடுறாங்க.
அது
அறுக்கிற அருள செடி வேரோட பிடுங்கின்னு வந்துடும் போலக்குது.
ஓ
ஐயோ அப்படி இழுக்காதேம்மா, படுத்துன்னு வந்து செடி
ரொம்ப தீவிரமா ரெண்டு பேரும் அறுத்துன்னுக்குறாங்க காயை. காய் மட்டும் அறுத்தா பரவாயில்ல, காய் அறுக்கிற அருள வந்து செடியை வேரோட பிடுங்கின்னு வந்துடும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று அறுத்தட்டுங்க. அது படுத்துன்னு போச்சு அந்த செடியை என்ன வச்சுக்கோ.
அங்க
செடியை மெரிக்கூடாது சரியா?
ம்
ஆ அறுத்த வரைக்கும் போட்டுறீங்க மரத்துல.
ம் தலாத்த வந்துட்டு அப்படியே போட்டுருங்க.
ம்
என்னங்க தடிலுங்க ஒன்று ஒன்றுக்கு இது நான் அறுத்துருக்கேன்.
யாருக்கு வழி இல்லையா?
ம்
பாருங்க எவ்வளோ
ம் ம் வந்து மரத்தில் போடுவா, பார்த்து உழப்பாரு. ம்
நானும் அட்டுன்னு வந்துட்டுவேன். அவங்க மெரிக்கிறா எனக்கு தெரியும். அது சரி இது எடுக்கணும்.
இல்லை இல்லை நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
அங்க பாரு அம்மா, அங்க பாரு அம்மா, அங்க பாரு அம்மா, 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 அங்க பாரு.
ம் ம் ஆ கொய்யாக்காவா? ஆ அது பூசண கொடி ஃபுல்லாக சுற்றிக்கிச்சுடி. அதை எடுத்து வேற பக்கம் உண்ணும் பாரு. கொய்யாக்காய் செடி ஃபுல்லாக சுற்றிக்கிச்சு. ம் ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பச்சை காய், அதாவது தரத்துக்கு வந்த காயை வந்து அடுப்பில் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக.
போட்டோ
ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி இருந்துச்சுன்னா.
பாருங்க எவ்வளோ கீழே பாத்தியா?
போயிட்டு இருக்கிற லாஸ்ட் லாஸ்ட் பழக்கணும்.
அப்படி அப்படியே இருக்குது. இன்னாடி அறுத்தீங்க நீங்கள்? இங்கெல்லாம் பாரு,
அதெல்லாம் அப்போ
இந்த
வியாபாரம்
செடியை மெரிக்காதடி சேட்டை, அசாத வாடி.
அங்க பாரு.
ஆ அது தர்பூசணி அது.
சட்னி
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆ ஆ பெரிய அறுத்துட்டான், சின்ன அறுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ம் அறுத்துட்டாங்க ரெண்டு பேரும். அறுத்து மரத்தில் போட்டாச்சு. ம் பார்த்து நிதானமா, செடியெல்லாம் அடிப்படக்கூடாது, அடிப்படாமல் அசாதா இருக்கணும்.
மெச்சு போட்டுக்கிற காய் எப்படி இருக்குது நிற்கும். அந்த காயெல்லாம் அமுக்கி விட்டு வந்துக்கிறாங்க செடியில் உள்ள. எப்படி இருக்குது? இந்த போட்டு மேய்ச்சி கீரை.
இரு ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னே வீடியோவில் பூசணிக்காய் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறிட்டு இருக்குது. இதுக்கு முன்னே வந்து க்ரீனாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கருப்பு கலராக மாறிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது அறுக்கிறதா என்னன்னு தெரில.
ஹாயா நான் போட்டு வந்துடுறேன்டா.
பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து பூசணிக்காய் பொரியல் செய்யறதுக்கு இது ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
பொங்கல்னா டென் டேஸ் டென் டேஸ் ஃபோர்டீனா?
இன்னும் ஃபோர்டீன் டேஸ் இருக்குது. ம் சேட்டை, நீ அறுக்கிறியா செடியை மெரிக்கிறியா?
ஆமாம்மா, அறுக்குதும்மா. தபுக்கு தபுக்கு நான் அந்த மொத்தம் என்ன இருக்குது
இங்கே பாரு, இங்கெல்லாம் இருக்குது, எல்லாம் மறைஞ்சுன்னு மறைஞ்சுன்னு இருக்குது.
பூரா மெரிச்சுக்கிறாங்க. பழுத்து காய்
அம்மா நீ கம்முன்னு உக்காரேம்மா.
போட்டு பாரு.
ம் ம்
காய் கீரை போட்டு மெரிச்சு வச்சுக்கிறது.
மிளகா வேறு பழுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிளகாவையும் அறுக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நான் அறுத்தோன்னா சின்னவன் வந்து ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிடுறான். செடியை மெரிச்சு மெரிச்சு எல்லாம் படுக்க வச்சிடுறான். அதனால இவன் நான் இவனை நாளைக்கு பால்வாடிக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மிளகா அறுத்துக்கலான்னுக்கிறேன்.
அது மொத்தம் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன்.
இங்கெல்லாம் இருக்குது, அறுத்துடலாம்.
அங்கேயே இருமே, அறுக்கணும். அறுத்துக்கிறேன்.
பாருங்க, சீக்கிரத்தில் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். முன்னதான் அறுத்தோம், ஒரு நாலு நாள் கூட ஆகல, ஆனால் அதுக்குள்ளே வந்துருச்சு. சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுது. பாருங்க, இதை இப்போ மிளகாலாம் அறுத்தோம்னா இன்னும் நாஸ்தி ஆகிடும். என்னடி கோச்சின்னு போயிட்டியா? கோவமாம்மா? கோவம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கோவப்பட்டு அவன் போய் மூலையில் நின்றுக்கிறான்.
மொட்டை போட்டு
ம்
நான் புட்டுக்கு போகிறேன். உக்காந்து
ரெண்டு பேரும் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பக்கம். தொந்தரவு தாங்க முடியல, அதனால இவங்க மட்டும் அறுத்து நாங்கள் மட்டும் அறுத்துனுக்குறோம். அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. ஒரு முருங்காய் வந்திருக்குது. ஃபஸ்ட் டைம் இருக்கும்போது இவ்வளோ வந்துச்சா? இல்லை, இது செகண்ட் டைமுக்கு ஒரு முருங்காய். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்ன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காவை காமிச்சிருப்பேன். ஏன்னா பீக்கங்காய் காய் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் பாவக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பூ மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காவும் பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே தெரியுதுங்களா? இங்கே ஒன்று.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ், ஆ இங்கே ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே சைஸ் பெருசு, இங்கே ஒன்று ஃப்ரெண்ட்ஸ்.
மேல கொஞ்சம் பெருசு இது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தடிலங்கொட்டையெல்லாம் அறுத்துட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஒரு முருங்காய் வந்திருக்கு. அதை எப்படி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.